அன்பு உறவுகளே, ரேஷன் துவரம் பருப்பில் உருண்டை குழம்பு செய்த இன்றைக்கி வீட்டில் உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் கொடுங்க, கமெண்ட் எழுதுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க. ஹைப் ஆப்ஷன்னு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க பெரிய வீடியோஸ்க்கு. அதனால் நீங்கள் ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம வீடியோவுக்கு நீங்கள் ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாயிண்ட்ஸை நம்ம வீடியோவுக்கு நீங்கள் கொடுங்க. அன்பு உறவுகளே, இன்றைக்கி சாதம் வடிச்சிட்டு பருப்பு ரேஷன் துவரம் பருப்பில் உருண்டை குழம்பு செய்தேன். நைட்டு ரேஷன் துவரம் பருப்பு ஒரு 200 கிராம் பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன், நல்லா கழுவிட்டேன். 4-5 தடவை நல்லா கழுவிட்டு அதை நல்ல பாத்திரத்தில் நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். ரெஸ்ட்லேயே விட்டுட்டேன். காலையில் எழுந்த உடனே அந்த துவரம் பருப்பை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு நான் அடிச்சிட்டேன். ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அடித்த அந்த துவரம் பருப்பை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அந்த பாத்திரத்தில் இருக்கிற இந்த ரேஷன் துவரம் பருப்பு ஒன்றும் பாதியமாக அடித்ததோடு சேர்த்து ஒரு வெங்காயம் எடுத்து அந்த வெங்காயத்தை தோலை கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு அதை பொடியாக கட் பண்ணி அது கூட பச்சை மிளகாய் அதையும் காம்பை எடுத்துட்டு நல்லா கழுவி பொடியாக கட் பண்ணிவிட்டு பூண்டு போட்டு சோம்பையும் போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, திட்டமாக உப்பு இது எல்லாத்தையுமே அந்த மாவோடு கலந்துட்டு இட்லி குண்டா இருக்கு இல்லையா, நம்ம இட்லி வேக வைப்போம், அதில் அடியில் அந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்கு மேலே இட்லி ஊற்றுற அந்த தட்டை வச்சு எண்ணெயை தேய்ச்சிட்டு இந்த மாவை உருண்டை உருண்டையாக நான் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அதை உருண்டையாக எனக்கு பிடிக்க வரல, கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு மாவு. நான் மாவு மிக்சியில் அடிக்கும்போது இருந்தாலும் அதை நான் உருண்டை உருண்டையாக பிடிச்சி எந்த ஷேப்க்கு வருதோ அந்த ஷேப்க்கு வச்சு நான் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அன்பு உறவுகளே, இப்போது ஒரு 10 நிமிஷம் அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்தது. அது வெந்த உடனே அப்படியே நான் இறக்கி வச்சிட்டேன். இப்போ குழம்பு எப்படி தாளிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டே இருந்துச்சு, இன்னொரு பக்கத்தில் கடாய் வச்சுட்டேன். அதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே கழுவி கட் பண்ணி பொடியாக ஒரு தட்டில் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். கடாய் வச்சு கடாய் நல்லா காஞ்ச பிறகு நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டு சீரகம் போட்டு பொரிஞ்சு வந்த பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டால் சீக்கிரமாக நல்லா வதங்கிடும் கோல்டன் ப்ரௌன் கலரில். அது கூடவே அடுத்து தக்காளியை போட்டு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டேன். அதுக்கு பிறகு இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லியும் நீங்கள் இப்பயே போட்டாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா குழம்பு இறக்கும் போது கடைசியாக போடலாம். நான் காய்கறி வாங்கும் போது தான் கருவேப்பிலை கொத்தமல்லி எனக்கு கிடைக்கும். அதனால் எனக்கு இப்போது இந்த குழம்புக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி என்கிட்ட இல்லை. நீங்கள் எப்போ நீங்கள் போடுறீங்களோ உங்களுக்கு உங்கள் சௌகரியம்தான். குழம்பு நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கும் போது நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா குழம்பு இறக்கும் போதும் நீங்கள் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். முதல்லையே காலையில் எழுந்த உடனே முதல் வேலை புளியை கொட்டை அதோட நார் அந்த மாதிரிலாம் ஓடு இல்லாமல் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு நல்ல பாத்திரத்தில் தண்ணி விட்டு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா ஊற வச்ச உடனே அப்படியே ரெஸ்ட்லேயே நான் விட்டுட்டேன். தனியாக அந்த புளியை நல்லா கரைச்சி இன்னொரு பாத்திரத்தில் விட்டுட்டேன். ஒரு 2-3 தடவை நல்லா புளியை கரைச்சி வடிகட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து ஊற்றி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டு நம்மளுக்கு நல்லா வரும். உருண்டைகளை நல்லா ஆவி காமிச்சு வேக வச்சு இட்லி குண்டானில் இருந்து எடுத்து தனியாக பிடிச்சி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி உங்களுக்கு எந்த சைஸு கம்ஃபர்டபுளோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி தனியாக ஒரு தட்டில் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ குழம்புக்கு போயிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு பூண்டையும் போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நீங்கள் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க அந்த புளியை நீங்கள் தக்காளி வெங்காயம் பூண்டு வதக்கினது கூட சேர்த்து ஊற்றிடுங்க. திட்டமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நல்லா நீங்கள் இந்த குழம்ப கொதிக்க வைங்க. நல்லா கொதி வரும்போதே நீங்கள் இந்த உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருக்க இந்த உருண்டைகளை, பருப்பு உருண்டைகளை மெல்லமாக அந்த குழம்புல நீங்கள் சேர்த்துடுங்க. தீயை சின்னதாக்கிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கொதிக்கும் போது கேஸ் வந்து பெருசாக வச்சுருந்தாலும் கூட இப்போது நீங்கள் தீயை சின்னதாக்கிட்டு இந்த உருண்டைகளை அந்த குழம்புல சேர்த்துட்டு சின்னதாக்கி நீங்கள் வச்சிடுங்க. அன்பு உறவுகளே, இப்போது ஒரு மூடி போட்டு கூட மூடி வச்சிடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த சிறு தீயிலே லோ ஃப்ளேம்லேயே நல்லா அந்த உருண்டைகள், அந்த துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு உருண்டைகள் எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்டீம் லோ ஃப்ளேம்லேயும் உங்களுக்கு சூப்பராக நல்லா வெந்து இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. கடைசியாக நீங்கள் குழம்புல பெருங்காயத்தூளும் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு நீங்கள் இறக்கிடுங்க. அன்பு உறவுகளே, ரேஷன் துவரம் பருப்பு சில பருப்புகள் வேகுது, சில பருப்பு வந்து பட்டாணி மாதிரி அப்படியே அப்படியே இருக்குது. அதனால் சாம்பார் வச்சா கூட அந்த அளவுக்கு எனக்கு டேஸ்ட்டாக வர மாட்டேங்குது, பாப்பா சாப்பிட மாட்றாங்க. அதனால் இந்த ரேஷன் துவரம் பருப்பை இந்த மாதிரி ரேஷன் துவரம் பருப்பில் பருப்பு உருண்டை குழம்பு, அதே மாதிரி இந்த ரேஷன் துவரம் பருப்பில் நான் வடை அந்த மாதிரி நான் செய்திடுறேன். அன்பு உறவுகளே, உண்மையிலே ரொம்ப நல்லா வருது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த ரேஷன் துவரம் பருப்பும் வேஸ்ட் ஆகாமல் இருக்குது. அன்பு உறவுகளே, நம்ம சேனலை மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க, ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாயிண்ட்ஸை கொடுங்க. அன்பு உறவுகளே, நீங்கள் கொடுக்குற அன்புக்கும் பேராதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள். என்னோட லைஃப் ஸ்டைலில் நான் என்ன நல்லது மக்களுக்கு என் அன்பு உறவுகளுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அது எல்லாமே யூடியூப் சேனல் ரூபத்தில் நான் எல்லாருக்குமே சொல்லிட்டு வரேன் யூடியூப் சேனல் மூலமாக. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் என்றைக்குமே நான் நினைக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். ஒரு சில பேருக்கு நம்ம எவ்வளோ தான் செய்தாலுமே அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்கவே முடியாது அவங்கக்கிட்ட இருந்து நம்மால். காரணம் என்னன்னா, நம்ம எவ்வளோ தான் செய்தாலுமே அவங்க கடைசி வரைக்கும் நம்மளை குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான அன்பு உறவுகள் நாம் அவங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் செய்யலைனா கூட நம்மளை அவங்க அவ்வளோ விரும்புவாங்க. நம்ம நலனுக்காக பாடுபடுவாங்க. நம்ம மேலே உயிரையே வச்சுருப்பாங்க. காரணம் என்னன்னா அன்கண்டிஷ்னல் லவ். அதுதான் காரணமே இல்லாத நம்ம மேலே அன்பாக இருக்கிறது. அதனால் உலகத்தில் ரெண்டு தரப்பட்ட பிரிவினர் தான். ஒருத்தவங்க காரணம் எதுவுமே இல்லாமல் நம்ம மேலே அன்பாக இருக்கிறவங்க, இன்னொருத்தவங்க நாம் எது செய்தாலுமே நம்மளை குறை சொல்லி நம்ம மேலே ஒரு பொறாமப்படுறவங்க. இவங்க தான் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நான் கொடுத்து வச்சவ தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு யூடியூப் சேனல் வழியாக இன்றைக்கி 24,000 அன்பு உறவுகள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து உங்களுடைய ஆதரவை கொடுக்குறீங்க. நான் படிச்சது BSc Maths, ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக மேனேஜ்மெண்ட் நான் பண்ணணும், நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் படிச்சது MBA HR. ஆனால் இந்த யூடியூப் ஜேர்னி என் வாழ்க்கையில் வந்து ஒரு ஆக்சிடென்டலாக தான் தொடங்குச்சு. நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாது, எனக்கு புரியலை. நான் எனக்கு அதை பற்றி எதுவுமே எனக்கு இனிஷியலாக கூட எனக்கு ஒரு பேசிக் லெவல் கூட சொல்லிக் கொடுக்க யாரும் ஆள் கிடையாது. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு என்ன அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல் வழியாக எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்கள் எல்லார் கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு நீங்கள் எல்லாருமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. ஏழை குழந்தைங்க படிப்புக்காக உதவுறீங்க. அதே மாதிரி வீடியோவை தொடர்ந்து பார்க்குறீங்க. ஒரு மழை புயல் வெள்ளம்னு உதவின்னு கேட்டால் உதவி செய்கிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ஒரு நல்ல மரியாதையும் மதிப்பும் எனக்கு கிடைக்குதுன்னா இந்த உலகத்தில் உங்களால் மட்டும்தான். என்றைக்குமே உங்களை நான் மறக்கவே மாட்டேன். உங்கள் முகத்தெல்லாம் நான் பார்த்ததில்ல. நீங்கள் யார் எப்படி இருப்பீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலை பார்க்குறீங்க, என்ன பார்க்குறீங்க. ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக நம்ம எல்லாருமே ஒன்றா கூடுவோம். நம்ம எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். நாம் எல்லாருமே ஒரு சகோதர சகோதரி உணர்வுகளோடு நாம் இந்த சமுதாயத்தில் கஷ்டப்படுற மக்களுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நிச்சயமாக நம்ம உருவாக்கி கொடுப்போம் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னுடைய ஒரு வளர்ச்சி எதிர்காலம் என்பது என்னோட இருக்கிற மக்களுடைய உயர்வும் அவங்களுடைய முன்னேற்றத்திலையும் தான் இருக்கும். என்னுடைய சமுதாயம் உயரும்போது நிச்சயமாக நானும் உயருகிறேன் என்பது என்னோட நம்பிக்கை. அது என்னோட மிகப்பெரிய ஒரு பலம்னு நான் நினைக்கிறேன். என் கூட இருக்கிறவங்க எல்லாரையும் என்னால் முடிந்த அளவு நான் உயர்த்த, நான் முன்னேற்ற பாடுபடுறேன். அவங்களுடைய உயர்வு முன்னேற்றத்தில் என்னுடைய உயர்வும் முன்னேற்றமும் அடங்கி இருக்கு அப்படின்றது தான் உண்மை. என்றைக்குமே நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சதே கிடையாது. எனக்கு இந்த உலகத்தில் என்னால் முடிஞ்ச பல நல்ல விஷயங்களை என்னுடைய மக்களுக்கு நான் செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய முழு சந்தோஷம். நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.